ஒருவர் உங்கள் மீது காட்டும் அன்பை உதாசீனம் செய்யாதீர்கள். பல வலிகளுக்கு நடுவே அவர்கள் உங்களை நேசிக்கலாம். வாழ்க்கையில் அன்பு கிடைப்பது எளிதல்ல. நம்மை உண்மையாக நேசிக்கும் ஒருவர் எத்தனை சிரமங்களை சந்தித்தாலும் நம்மை விட்டுவிட மாட்டார். அந்த அன்பை உதாசீனம் செய்வது அவர்களின் மனதை உடைக்கும். அன்பு ஒரு பரிசு, அதை கவனியுங்கள். நம்மை நேசிக்கும் ஒருவரின் புன்னகை நம் வாழ்க்கையை அழகாக்கும். அந்த புன்னகையை நாமே கெடுக்கக்கூடாது. உலகத்தில் மிக விலைமதிப்பானது அன்பு. அதை யாரிடமிருந்து பெற்றாலும் அது வானத்தில் இருந்து விழும் அரிய மழை போல். நினைவில் கொள்க, ஒருவரை மதிக்காமல் விட்டால் அவர் ஒரு நாள் தொலைந்து போவார். அன்பு ஒருமுறை சென்றால் திரும்ப வராது. அன்பை மதிக்கும் இதயம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். சிறிய கதை. ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன் தினமும் கடுமையாக உழைத்து தனது குடும்பத்தை கவனித்தான். அவன் வாழ்க்கையில் சிரிப்பதை மறந்துவிட்டான். ஆனால் அவன் மனைவி எப்போதும் அவனை புன்னகையுடன் வரவேற்றாள். அவள் அனுபவித்த வலிகள், கண்ணீரை யாரும் பார்க்கவில்லை. அவள் அன்பை காட்டினாள். ஆனால் அவன் அவளை உதாசீனம் செய்தான். ஒரு நாள் அவள் இல்லாமல் போன போதுதான் அவன் உணர்ந்தான். அன்பை இழக்காமல் இருக்கும்போது மதியுங்கள். Quotes section spread throughout ஒன்று. அன்பு ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு செயல். இரண்டு. நம்மை நேசிக்கும் ஒருவரை நாம் மதிக்கவில்லை என்றால் அது மிகப்பெரிய தவறு. மூன்றாவது, வாழ்க்கை குறுகியது, அன்பை வெளிப்படுத்துங்கள். நான்காவது, உண்மையான அன்பு ஒரு முறை மட்டுமே வரும், அதை இழக்காதீர்கள். ஐந்தாவது, பணமில்லாமல் வாழ முடியும், ஆனால் அன்பில்லாமல் வாழ முடியாது. சிறிய கதை. ஒரு முதிய தந்தை தினமும் மகன் வீட்டின் கதவுக்கு பக்கத்தில் நின்று பார்த்தார். மகன் பிஸியாக இருந்தான். பார்க்க நேரம் கிடைக்கவில்லை என்றான். ஆனால் அந்த தந்தையின் அன்பு ஒரு நாளும் குறையவில்லை. அந்த தந்தை இல்லாமல் போன பின் தான் மகன் உணர்ந்தான். அன்பு எப்போதும் உங்களுக்காக காத்திருக்காது. அதை இழப்பதற்கு முன் மதியுங்கள். ஒருவர் உங்கள் மீது காட்டும் அன்பை உதாசீனம் செய்யாதீர்கள். பல வலிகளுக்கு நடுவே அவர்கள் உங்களை நேசிக்கலாம். இப்போதே யோசிக்கவும், உங்களுக்காக யாராவது காத்திருக்கிறார்களா? யாராவது உங்கள் சந்தோஷத்துக்காக கண்ணீர் விடுகிறார்களா? அவர்களை மதியுங்கள், அன்பு காட்டுங்கள். அன்பு ஒரு மருந்து, அது வாழ்க்கையை அழகாக்கும்.